ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 217. ஓம் ஓஜஸ்வினே நமக. ஒளிமயமானவருக்கு நமஸ்காரம். ஒளிமயமானவர் நம் சத்குரு சாய்பாபா. ஒளி என்பது ஞானத்தையும் இருள் அஞ்ஞானத்தையும் குறிக்கின்றன. இருள் நீக்கி ஒளி பரப்புகின்றவர் சூரிய தேவர். ஹனுமான் சூரிய பகவானிடத்திலிருந்தே எல்லா ஞானத்தையும் பெற்றதாக கூறப்படுகிறது. இப்படி ஒளியை பரப்புகின்றவர்களில் உள்ளே நான் ஜோதிமயமான சூரியன் என்கிறார் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா. சஞ்சலம் என்னும் இருளை நீக்கி சாந்தி என்னும் ஒளியை அளிக்கக்கூடியவர் ஒளிமயமானவராகவே இருக்க வேண்டும். அதாவது பகவத் ஸ்வரூபனாகவே இருக்க வேண்டும். அல்லா மாலிக் அல்லா மாலிக் என்று எப்போதும் கடவுள் தியானத்திலே இருந்து வந்த பாபாவும் தெய்வாம்சம் பொருந்திய ஜோதி ஸ்வரூபனே. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.